நாம் தமிழர் கட்சியினுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் seeman மீடியாவில் தன்னை எப்பவுமே டைம் லைனில் வச்சுக்கிறதுல ரொம்ப கெட்டிக்காரன்னே சொல்லலாம். ஒரு வாரத்தில் ஒரு முறையாவது அவரை பற்றிய செய்தி மீடியாக்களில் பரபரப்பாக பேசப்படும். குறிப்பாக அது பாசிட்டிவ் நோட்ஸாக இருக்காது, அவரை பற்றிய எதிர்மறையான விமர்சனங்களாகவே அது பெரிதும் மீடியாக்களில் செய்தியாக புழங்கும். இந்தியாவை ஆண்ட ஆளுகின்ற தேசிய கட்சிகளாக இருக்கக்கூடிய பாஜக மற்றும் CONGRESS முறையே காந்தி, இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா சாவர்கர், இந்த மாதிரி ஒரு தலைவர்களை முன்னிறுத்தி அரசியல் செய்வாங்க. தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஆண்ட ஆளுகின்ற அதிமுக திமுக இரண்டு கட்சிகளும் பார்த்தீங்கன்னா அவங்களும் தங்களுடைய கொள்கை தலைவர்களாக யாரை சித்தரிப்பாங்கன்னா தந்தை பெரியார், அண்ணா இவர்களை வைத்து அரசியலில் வந்து இன்றளவும் களமாடிக்கிட்டு இருக்காங்க. இப்படி யாராவது ஒரு அரசியல் தலைவர்களை முன்னிறுத்தி தான் அரசியல் செய்யக்கூடிய நிலையில வந்து இந்திய அரசியல் இருக்கும். அப்படி இல்லைன்னா புதிதாக அவர்கள் ஏதாவது ஒரு சித்தாந்தத்தை உருவாக்கி ஆகணும். அப்படி சமீபத்தில் ஜெயிச்ச ஒரு தலைவர்னு பார்த்தீங்கன்னா டெல்லியினுடைய முதல்வராக இருக்கக்கூடிய அரவிந்த் கெஜ்ரிவால். அவர் வந்து சமீபத்தில் ஒரு புதிய வித்தியாசமான முறையில் முயற்சி செய்து டெல்லியில் ஆட்சியை பிடிச்சாரு. அதை தொடர்ந்து பஞ்சாப்லையும் ஆட்சியை பிடிச்சிருக்காரு. இப்போ இந்தியா கூட்டணியிலையும் இருக்கிறாரு. தற்போது கூட டெல்லி எலெக்ஷன் நடக்க போகுது. இப்படி seeman தன்னுடைய அரசியல் தலைவராக யாரை முன்னிலைப்படுத்துறாருன்னா மேதகு தலைவர் பிரபாகரன் அவர்களை தான் வந்து seeman அவர்கள் தன்னுடைய அரசியல் சித்தாந்த தலைவர்களாக முன்னிலைப்படுத்துறாரு. அவரை போய் சந்தித்து ஈழத்துல போய் சந்திச்சுட்டு வந்ததுக்கு பிறகுதான் அவரின் மூலமாக எனக்கு கிடைத்த அந்த அறிவுரைகளும் ஆலோசனைகளும் தான் வந்து என்னை அரசியல் களத்துல தைரியமாக துணிந்து போராட வைத்தது அப்படின்னு சொல்லி அவரே பல்வேறு தருணங்கள்ல தனக்கே உரிய பாணியில வந்து பேட்டி கொடுத்திருக்கிறத நாம பார்த்திருப்போம். இந்நிலையில ஈழத்துல seeman அவர்கள் திரு பிரபாகரன் அவர்களை சந்தித்த பொழுது தான் எடுத்ததாக ஒரு புகைப்படத்தை சமூக வலைதளங்கள்ல எல்லாருமே பார்க்கலாம். அவர் பிரபாகரன் அவர்களோட பக்கத்துல கை கட்டி நிற்கிற மாதிரி ஒரு புகைப்படம், ரொம்ப வைரலான ஒரு பிக்சர். இந்த படத்தை நான் தான் எடிட் செஞ்சு கொடுத்தேன் அப்படின்னு சொல்லி சமீபத்தில் சோசியல் மீடியால ஒரு ட்வீட் வருது. வழக்கமாக சீமானுக்கு எதிரணியில் இருக்கக்கூடியவர்கள், சீமானுடைய அரசியல் பிடிக்காதவர்கள் அவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு விஷயங்கள்லாம் எப்போவுமே சமூக வலைதளங்களில் பரப்புறது சகஜம் தானே அப்படின்னு சொல்லி நம்மளும் கடந்து போயிடலாம் அப்படின்னு சொல்லி நினைக்கிறப்ப இந்த விவகாரத்தை அப்படி கடந்து போக முடியல. என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த முறை இந்த ட்விட்டை போட்டது ஒரு பிரபலமான இயக்குனராக இருக்கக்கூடியவர், ஒரு செலிபிரிட்டி அந்தஸ்தில் உள்ளவர். இவர் போட்ட ஒரு ட்விட்டை நம்ம எளிதில் கடந்து போக முடியாது. யாருப்பா அந்த பிரபலம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வெங்காயம், பயாஸ்கோப் இந்த இரண்டு படங்களை இயக்கிய இயக்குனரான சங்ககிரி ராஜ்குமார். இவர் எடுத்த இந்த இரண்டு படங்களும் கிராமத்தை பின்புலமாக கொண்ட கதை, கலை ரீதியில ஒரு நல்ல விமர்சனங்களை பெற்றுச்சு அப்படின்னு சொல்லி சொல்லலாம். இவர் தான் இந்த ட்வீட்டை போடுறாரு. இந்த ட்வீட்டை போட்டவுடனே பல்வேறு பத்திரிகைகள் வந்து செய்தி செயலாளர்கள் வந்து இவரை போய் நேரடியாக வந்து பேட்டி எடுக்கிறாங்க. ஃபர்ஸ்ட் போய் சன் நியூஸ் வந்து உடனடியாக போயிடுறாங்க. சன் நியூஸ் போய் சந்திச்ச உடனே அவர் இந்த பேட்டியை கொடுக்குறாரு. அவர் என்ன சொல்றாருன்னா, நான் ஒரு பிரபலமான தொலைக்காட்சியில் டைட்டில் அனிமேட்டராக வேலை செஞ்சுக்கிட்டு இருந்தேன். அப்போ அந்த நிகழ்ச்சியினுடைய தயாரிப்பாளராக இருந்த திரு செங்கோட்டையன் அவர் கூட வந்து seeman ரொம்ப நெருக்கமாக இருந்தார். நான் செங்கோட்டையன் அவர்களுக்காக சில படங்களை எடிட் செய்து கொடுத்துருக்கிறேன். அப்படி ஒரு நாள் தான் திரு செங்கோட்டையன் அவர்கள் ஒரு டிவிடியை கொண்டு வந்து என்கிட்ட கொடுத்து, அதில் பிரபாகரன் அவர்களும் இருந்தாங்க, seeman அவர்களும் இருந்தாங்க. இதை வந்து நீ எடிட் செஞ்சு ரெண்டையும் வந்து ஒன்றாக்கி கொடுப்பா அப்படின்னு கேட்டார். நான் அவர்கிட்ட எதுக்கு அப்படின்னு சொல்லி கேட்டேன். அவர் சொன்னார், இல்லை நான் சீமானுக்கு வந்து இதை வந்து ஒரு சர்ப்ரைஸ் கிஃப்டாக கொடுக்க போகிறேன் அப்படின்னு சொல்லி சொன்னார். அதே மாதிரி நான் அதை செய்தும் கொடுத்தேன். பிற்காலத்தில் அந்த ஒரு புகைப்படம், நான் எடிட் செய்து கொடுத்த புகைப்படம் சம்பந்தமாக பல்வேறு அரசியல் கருத்துக்கள் உலா வர ஆரம்பிச்சிச்சு. அப்போ நான் அவர் செங்கோட்டையன் கிட்ட கேட்டேன், சார் இந்த மாதிரி இப்படிலாம் வருது அப்படின்னு சொல்கிறப்ப அவர் சொன்னார், நாம் எடிட் செஞ்சு கொடுத்த ஒரு ஃபோட்டோ மூலமாக வந்து ஒரு அரசியல் தலைவரை உருவாயிட்டாருப்பா, எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குது அப்படின்னு சொல்லி அவர் சொல்லியிருந்தார். அந்த காலகட்டத்திலே அந்த ஃபோட்டோ வந்து எடிட் செய்யப்பட்ட ஃபோட்டோ தான் அப்படின்ற மாதிரி கருத்தும் நிலவிக்கிட்டு இருந்துச்சு. சரிங்க மிஸ்டர் சங்ககிரி ராஜ்குமார், இவ்வளோ நாளுக்கு அப்புறம் இந்த விஷயத்தை வந்து இப்போ நீங்கள் பொது வெளியில் சொல்வதற்கான காரணம் என்ன அப்படின்னு நம்ம கேட்கும்போது, நாம இல்லை பத்திரிகையாளர்கள் கேட்கும்போது அதுக்கு அவரே பதில் சொல்கிறார். பிரபாகரன் அவருடைய பெயரை பார்த்தீங்கன்னா Tamilnadu டில் உச்சரிக்கிற சூழலே இல்லாமல் இருந்துச்சு, நான் வந்ததுக்கப்புறம் தான் அந்த பேரையே வந்து உச்சரிக்கிறாங்க அப்படின்ற மாதிரி seeman சொன்னதெல்லாம் எனக்கு ரொம்ப சங்கடத்தை ஏற்படுத்துச்சு. அதுபோக தற்போது seeman அவர்கள் இந்த புகைப்படத்தை அடிப்படையாக வைத்துக்கொண்டு பேசி வரக்கூடிய எதிர்மறையான கருத்துக்களில் எனக்கு உடன்பாடு இல்லை. சமீபத்தில் குறிப்பாக தந்தை பெரியார் பற்றி seeman பேசிய பேசுபொருள் பெரிய அளவுக்கு ரியாக்ட் பண்ண கூட பார்த்தீங்கன்னா, இந்த வீடியோவை நம்ம பேசிக்கிட்டு இருக்கும்போது கூட திருமுருகன் காந்தி அவர்கள் seeman அவர்கள் வீட்டை முற்றுகையிடுறாரு. பதிலுக்கு நாதகவுடைய ஆதரவாளர்களும் seeman அவர்கள் வீட்டு முன்பு உட்கார்ந்துருக்கிறாங்க. இந்த இது போன்ற கிளிப்லாம் வந்து டிவியில் ஓடிக்கிட்டு இருக்கு. ஸோ இந்த விவகாரம் வெளிவந்த பிறகு தந்தை பெரியார் அவர்களை seeman விமர்சித்ததற்கு பிறகுதான் வந்து இந்த இயக்குநராக இருக்கக்கூடிய சங்ககிரி ராஜ்குமார் அவர்கள் இந்த ட்விட்டை போடுறாரு, எனக்கு அந்த கருத்துல உடன்பாடு இல்லை அப்படின்னு சொல்லிட்டு. சரி, இப்போ ஒரு உதாரணத்துக்கு, ஒரு வாதத்துக்கு, இல்லைன்னா நம்ம நாம் தமிழர் கட்சி தம்பிகள் கோச்சுக்குவாங்க, ஒரு வாதத்துக்கு seeman அவர்கள் பிரபாகரன் அவர்களோடு இருக்கக்கூடிய புகைப்படம் ஒரிஜினல் இல்லை, அது எடிட்டிங் தான் வச்சுப்போம். வாதத்துக்கு தான் நான் சொல்கிறேன், எடிட்டிங்னு வச்சுப்போம். இப்போ அதனால் வந்து சீமானை பின்பற்றக்கூடியவர்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா குறைஞ்சிருவாங்க, இல்லை அவரை விட்டு விலகி போயிடுவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதெல்லாம் நடக்காது. என்ன காரணம் அப்படின்னா, சமீபத்தில் மட்டும் இல்லை, தொடர்ச்சியாகவே ஒரு திரைப்படத்தின் முன்னணி நடிகையாக இருந்த ஃப்ரெண்ட்ஸ் படத்துலலாம் விஜய்க்கெல்லாம் தங்கச்சியாக நடிச்சிருப்பாங்க, சூர்யாவுக்கு வந்து ஹீரோயினியாக பண்ணியிருப்பாங்க விஜயலட்சுமி. தொடர்ச்சியாக அவர்கள் சீமானை வந்து பற்றி விமர்சிக்கிறது, வீடியோ வெளியிடுறது, காவல் நிலையத்தில் போய் புகார் கொடுக்கறது, தற்கொலை பண்ணிக்குவேன்னு சொல்லி மிரட்டுறது, இந்த மாதிரி தொடர்ச்சியான சம்பவங்கள் நடந்து இப்போ கூட சமீபத்தில் seeman அவர்கள் பெரியாரை பற்றிய கருத்து பேசிய பிறகு அதற்கு எதிராக உடனடியாக விஜயலட்சுமி அவர்கள் வந்து ஒரு வீடியோ ஒன்று வெளியிடுறாங்க. இந்த மாதிரி தொடர்ச்சியாக எதிர்த்து வந்து பேசிக்கிட்டு இருந்தப்ப கூட சீமானை ஃபாலோ செய்யக்கூடிய ஃபாலோவர்ஸில் பெரும்பாலானவர்கள் யாரும் சீமானை வந்து விட்டுட்டு போன மாதிரி நமக்கு ரெக்கார்டு இல்லை. ஸோ இந்த ஒரு புகைப்படத்தால் seeman அவர்களுடைய அரசியல் வாழ்க்கையில் ஒரு பெரிய சர்க்கிள் ஏற்பட்டுமானா அப்படியான வாய்ப்புலாம் கிடையாது. seeman ஆல்ரெடி வந்து அவருக்கான ஒரு ஃபேன் பேஸை வந்து கிரியேட் பண்ணிட்டாரு, வாக்காளர்களை அவர் வைத்திருக்கிறார். அப்போ என்ன மாதிரியான பாதிப்புகள் சீமானுக்கு ஏற்படும் அப்படின்னு கேட்டீங்கன்னா பெருசாக ஒன்றும் ஏற்படாது. ஆனால் அதே நேரத்தில் புதிதாக சீமான் அவர்களை ஏற்றுக்கொண்டு களத்துக்கு வரலாம்னு நினைக்கக்கூடியவங்களுக்கு இது வந்து சற்று யோசிப்பாங்க, ஓ என்ன இப்படிலாம் ஒரு இஷ்யூஸ் போயிட்டு இருக்கே, நம்ம போய் சேர்ந்தா சரியாக இருக்குமான்னு. அதுபோக ஏற்கனவே நாம் தமிழர் கட்சியில் வந்து சீமான் அவர்கள் மேலே அதிருப்தியில் இருப்பாங்கல்ல, அவங்களுக்கு இது ஒரு நல்வாய்ப்பாக இருக்கும் சீமான் அவர்களை விட்டு விலகி வர்றது. பொதுவாகவே சீமான் அவர்கள் யாராவது வந்து சீமான் அவர்களை விமர்சிக்கிறாங்க அப்படின்னா உடனடியாக கடுமையாக ரியாக்ட் பண்ணக்கூடிய ஒரு நபர் தான். அவருடைய இந்த அரசியலில் அவர் ஒரு சக்சஸ் தொட்டிருக்காரு இல்லைங்களா, அந்த சக்சஸ்க்கு காரணமே அவருடைய பேச்சு, அதிரடியான பேச்சு, உடனடியாக ரியாக்ட் பண்றதெல்லாம் வந்து அவருடைய பாசிட்டிவான விஷயங்கள் பண்ணக்கூடிய சீமான் அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா இந்த விவகாரத்தில் இந்த குறிப்பிட்ட இந்த ஃபோட்டோ மேட்டரில் பத்திரிகையாளர்கள் வந்து அவர்கிட்ட கேட்குறாங்க, இந்த மாதிரி ஒரு இயக்குனர் வந்து நான் எடிட் செய்து கொடுத்த ஃபோட்டோ தான் அப்படின்னு சொல்கிறாங்களே அப்படின்னு கேட்கும்போது அவர் இல்லை அதெல்லாம் விட்டுருங்க அப்படின்னு சொல்லிட்டு அடுத்த கேள்விக்கு கடந்து போறாரு. அதன் பிறகு மீண்டும் பத்திரிகையாளர்கள் அடுத்த நாள் வந்து கேட்குறாங்க, சார் இந்த மாதிரி ஃபோட்டோ விவகாரம் ஒன்று நடந்துட்டு இருக்கே, அந்த மாதிரி இது பண்ணுறாங்க அப்படின்னா அந்த ஃபோட்டோ நான் அவரோட தான் எடுத்தது இல்லைன்றதுக்கு உங்கள்கிட்ட ஆதாரம் இருக்கா அப்படின்னு சொல்லி வழக்கமாக அண்ணனுக்குன்னு ஒரு ஸ்டைல் இருக்கும் நம்ம சீமான் அண்ணனுக்குன்னு, கேள்விகளை வந்து எதிராளிகளுக்கு எதிராக திருப்பி விடுறது. அதே மாதிரி பந்தை திருப்பி விட்டுட்டாப்புல, ஓகேங்களா. ஆனால் சீமான் அவர்கள் எதற்கு எப்பவுமே வந்து வேகமாக ரியாக்ட் பண்ணக்கூடிய சீமான் அவர்கள் எந்த விஷயத்தெல்லாம் இந்த மாதிரி அமைதியாக இருக்கிறாரோ அப்போ அந்த விஷயத்துலலாம் வந்து அவருடைய ஆதரவாளர்கள் களத்துக்கு வந்துடுறாங்க அவருக்காக களமாடுவதற்கு. ஆனால் ஒரு சாமானியராக நாம் வந்து ஒரு நாம் தமிழர் கட்சி நிர்வாகி கிடையாது இல்லைங்களா, வெளியிலேருந்து பார்க்கக்கூடிய ஒரு சாமானிய மக்களாக இருக்கும் பொழுது இவரினுடைய இந்த அமைதி இது எதை வந்து குறிக்குது அப்படின்னு மக்கள் நினைப்பாங்கன்னா ஒருவேளை உண்மையாக தான் இருக்குமோ, அதனால தான் சீமான் வந்து எதுவும் சொல்லாமல் இருக்காரோ, அதை போன்று வந்து நிச்சயமாக என்ன தோன்றும். ஒருவேளை இந்த புகைப்படம் போலியானதாக எடுக்கப்பட்டதுன்னு அந்த இயக்குனர் பொய் சொல்லியிருந்தாருன்னா சீமான் அவர்களுடைய வழக்கறிஞர் அணி உடனடியாக நிச்சயமாக அவர் மீது புகார் கொடுக்கணும். ஏனென்றால் தமிழகத்தில் ஒரு வளர்ந்து வரக்கூடிய ஒரு கட்சியினுடைய தலைவரினுடைய பெயருக்கு நற்பெயருக்கு களங்கம் விளைக்கிற வகையில தான் இந்த பேச்சு, அதாவது இந்த இந்த செயல் இருக்கு அப்படின்னா உடனடியாக நிச்சயமாக அவர் மீது வழக்கு தொடர்ந்து இதில் வந்து அவர் வந்து ஒரு பொய்யான விஷயத்த குறைஞ்சபட்சம் திமுகவாச்சும் சொல்லுச்சு, அவர் நேரடியாக சொல்லலை, திமுக சொல்லி தான் செஞ்சாருன்னாவது சீமான் வந்து இதில் அரசியல் செய்யணும், இல்லை நியாயமான முறையில் புகார் கொடுக்கணும். அப்போ தான் மக்களுக்கு இந்த ஃபோட்டோ விவகாரத்து மேலே இருக்கிற அந்த ஒரு நம்பிக்கை வந்து பார்த்திங்கன்னா வெளிப்படும். ஓகே, சரி, சீமான் அவர்கள் பிரபாகரன் அவர்களை சந்தித்தாரா? உண்மையிலே சீமான் வந்து பிரபாகரன் ஃபோட்டோ எடிட்டிங் அப்படின்றீங்க, அது உண்மையா என்னன்றது விட்டுருவோம். உண்மையிலே பிரபாகரனை போய் சீமான் சந்தித்தாரா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக சீமான் அவர்கள் பிரபாகரனை சந்தித்தார். எதை வச்சுங்க சொல்றீங்க, உங்ககிட்ட என்ன ஆதாரம் இருக்கு அப்படின்னு கேட்டீங்கன்னா, நான் எதை வச்சு சொல்றேன்னா, சீமானை யார் கடுமையாக விமர்சிக்கிறார்களோ, சீமானை யார் கடுமையாக விமர்சிக்கிறார்களோ, யார் சீமான் வந்து யாரெல்லாம் கடுமையாக விமர்சிக்கிறாரோ அவங்க சொன்னதை வச்சே சொல்லுவோம். உதாரணத்துக்கு தொடக்க காலத்துல அண்ணன் வைகோ இருக்காங்கல்ல, மதிமுகவினுடைய தலைவர் வைகோ அண்ணன் வந்து அவங்க வந்து விடுதலை புலிகள் தலைவர் திரு பிரபாகரனோட அவர்களோட வந்து எந்த அளவுக்கு நெருக்கமாக இருந்தாருன்றதுக்கு அவர் பல்வேறு வீடியோக்கள், ஆடியோக்கள், போட்டோக்கள், புகைப்படங்கள், புத்தகம் போடுற அளவுக்கு அவர் எல்லாமே வச்சிருக்காரு. அது நம்ம எல்லாருக்குமே தெரியும். அவரே சொல்றார், இவரை பார்க்க அனுமதித்தது வெறும் எட்டு நிமிடம் தான் அப்படின்னு ரெண்டாயிரத்தி பதினேழுல சொல்றாரு.
மதிமுக தலைவர் வைகோ சொல்றாரு, பார்க்க அனுமதித்தது எட்டு நிமிடம் தான் சொல்றாரு. இது ஒரு எவிடன்ஸ். அப்புறம் கொளத்தூர் மணி என்ன சொல்றாங்க, அவர் எந்த அளவுக்கு விடுதலை புலிகளோட நெருக்கமாக இருந்தவர் அப்படின்னு நமக்கே தெரியும். சீமானே சொல்றாரு ஒரு பேட்டியில், அந்த பேட்டி இப்போ சமூக வலைதளங்களில் வைரல் ஆகிட்டு இருக்கு, கொளத்தூர் மணி அண்ணன்லாம் எவ்வளோ தியாகம் செஞ்சிருக்காங்க தெரியுமா அப்படின்னு அப்படின்னு அவரே சொல்றாரு. அவரும் சொல்றாரு, பார்க்க அனுமதிச்சிருப்பாங்க, ஃபோட்டோலாம் எடுத்தாங்களா அப்படின்றது வந்து வாய்ப்பில்லை அப்படின்னு அவரும் சொல்றாரு. இன்னொன்று, திரைப்படத்துறையிலேருந்து நமக்கு வந்து சொல்றவங்க யாருன்னா பாரதி ராஜா சொல்றாரு, இல்லை நான் சொல்லி தான் அதுக்கப்புறம் போய் பார்த்தாங்க அப்படின்னு சொல்றாரு. குறிப்பாக ராஜ்கிரண், நடிகர் ராஜ்கிரண் அவர்களுடைய ஒரு வீடியோ வந்து ரொம்ப ஃபேமஸ். அவர் வந்து அந்த விஷயத்தை வந்து அவருடைய பாணியில் ஒரு சிரிச்சுக்கிட்டே சொல்வார், இந்த மாதிரி எந்த ஒரு விஷயத்தையும் நம்ம வந்து கலை, நாடகம் இந்த மாதிரி விஷயத்தில் கொண்டு போய் சேர்த்தா அது மக்கள்கிட்ட சேர்ந்துடும் அப்படின்னு சொல்லி இந்த திரைப்படம் சம்பந்தமாக seeman அவர்களை கூப்பிட்டு ஒரு பேசின அந்த கொஞ்ச நேரம் தான், அதை வச்சுக்கிட்டு அவர் வந்து உலக விஷயங்களே பேசின மாதிரி சொல்கிறதுன்னு சொல்லி ஒரு அப்படியே சிரிச்சுட்டு ஒரு மகிழ்ச்சி சிரிச்சுட்டு கடந்து போவார். ஸோ seeman அவர்கள் சொல்கிற மாதிரி நான் இங்கேருந்து போனேன், வேனில் என்னை கூட்டிகிட்டு போனாங்க, ஒரு இருட்டு, அதுக்கப்புறம் போய் நான் அண்ணனை பார்த்தேன் அப்படின்னு சொல்கிறது நிச்சயமாக உண்மை. அதற்கான ஆதாரங்கள் அந்த விடுதலை புலிகளோட திரு பிரபாகரன் அவர்களுடன் நெருக்கமாக இருந்த தலைவர்களே வந்து அதற்கான ஆதாரங்களை அவங்களுடைய வாய்மொழியாக சொல்கிறாங்க. ஸோ அதில் மாற்று கருத்து இல்லை. சந்திச்சாரு, ஃபோட்டோ வந்து உண்மையா எடிட்டிங்கா அப்படின்றத வந்து அதை நம்ம மக்கள் பார்வைக்கு விட்டுருவோம். ஆனால் திரு seeman அவர்கள் வந்து பிரபாகரன் அவர்களுடைய பெயர் வந்து ஏற்கனவே பிரபாகரன் அவர்களுக்கு ஒரு ஆல்ரெடி அவர் ஒரு பிரபலம், அவரை யாரும் பிரபலமாக பிரபலப்படுத்த தேவையில்லை. ஆனால் seeman அவர்கள் பேச்சிலிருந்து பிரபாகரன் அவர்களுக்கான தோற்றம் எப்படி நமக்கு, அதாவது நம்ம மைண்டில் ஃபிக்ஸ் ஆகி இருக்கிற விஷயம் என்னன்னா, அண்ணன் சாப்பிட்ட விஷயங்கள், பிரபாகரன் அவர்களை பற்றிய விஷயங்கள் எவ்வளவோ இருக்கு. ஒரு முறை வந்து பார்த்தீங்கன்னா வீரப்பன், சந்தன கடத்தல் வீரப்பன் அவர்கள் வந்து ராஜ்குமார் அவர்களை காட்டில் பிடித்து வைத்திருந்தப்ப நக்கீரன் கோபால் அவர்கள் பார்க்க போயிருப்பாங்க. அப்போ போனவர் வந்து வெளியே வந்துட்டு அந்த சம்பந்தமான வீடியோ நீங்கள் ஆன்லைனில் பார்த்தீங்கன்னா கிடைக்கும். அவர் வந்து வீரப்பன் வந்து ஒரு குற்றவாளி, தமிழக அரசும் தேடுது, கர்நாடக அரசும் தேடுது, அவர் தவறும் செய்திருக்கிறாருன்னு வச்சுக்கோங்க. நிறைய கொலைகள் இருக்குது, வழக்குகள் இருக்குது, அவர் அரசாங்கத்தை விடி கொல்லப்பட்டுட்டார், முடிஞ்சிருச்சு. ஆனால் அவரை பற்றிய நிகழ்வை சொல்லும்போது நக்கீரன் கோபால் அவர் வந்து அந்த ஸ்கிரிப்டை சொல்லுவார், வீரப்பனுடைய வீரத்தை பற்றி சொல்லுவார். ஒரு துப்பாக்கி எடுத்துகிட்டு நிற்பார், ஒரு யானை வரும், ஆனால் யானையை கண்டு அவர் அஞ்ச மாட்டார், நடுவில் நின்று பண்ணுவார். காட்டை பற்றி அவருக்கு அவ்வளோ விஷயம் தெரியும், எல்லாத்தையும் பற்றி தெரியும், அதாவது அந்த காடு அவருடைய வீடு அப்படின்ற மாதிரி அவரை பற்றி பாசிட்டிவ் நோட்ஸை சொன்னது இன்னும் எனக்கு ஞாபகம் இருக்குது. ஆனால் திரு பிரபாகரன் அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு போராளி, ஒரு இராணுவமே வச்சு அவர் வந்து இலங்கையில் களமாடிக்கிட்டு இருக்காரு. ஆனால் ஈர நம்ம seeman அண்ணன் வந்து எவ்வளோ விஷயங்கள் அவரை பற்றி சொல்லியிருக்காரு, அதை நம்ம மறுக்கிறதுக்கு இல்லை. ஆனால் அவர் சொன்னதாக நமக்கு பத்திரிகையிலையும் இதுலையும் அதுலேயும் சோசியல் மீடியாவிலும் நமக்கு டக்குன்னு ஞாபகம் வர விஷயம் பார்த்தீங்கன்னா, நான் ஆமைக்கறி சாப்பிட்டேன், நான் வந்து அதை சாப்பிட்டேன், இதை சாப்பிட்டேன், இதெல்லாம் ஓகே தான், ஆமைக்கறி சாப்பிட்லாம், வாய்ப்பு கிடைச்சா மான் கறி சாப்பிட்லாம், என்னெல்லாம் அங்கே கிடைக்குதோ அதெல்லாம் அவர் சாப்பிட்டுருப்பார். எங்கே அது நமக்கு ஒரு ஸ்கிரிப்டட் மாதிரி நமக்கு உதவும்னா, நான் ஒரு சாப்பிட்டுக்கிட்டு இருப்பேன், பின்னாடி உட்காந்து ஒருத்தர் வந்து நோட்ஸ் எடுத்துக்கிட்டு இருந்தார். இந்த பழக்கம் வந்து உலகத்தில் எங்கேயுமே வந்து இந்த மாதிரி ஒரு பழக்கத்தை நம்ம பார்க்கவே முடியாது. ஒரு வீட்டுக்கு ஒரு விருந்தினரை கூப்பிட்டு உட்கார வச்சு சாப்பாடு போட்டுட்டு அவர் என்னெல்லாம் சாப்பிட்றாரு நம்ம எழுத வேண்டிய அவசியம் இல்லை. அவர் இலையில சோறு, சாம்பார், ரசம், கூட்டு, பொரியல், ஸ்வீட்டு இதெல்லாம் நம்ம வச்சிட்டோம்னா அவர் சாப்பிட்டுட்டு எந்திரிக்கும் போது இலையில மிச்சம் என்ன இருக்கோ அதை வச்சு நம்ம தெரிஞ்சுக்கலாம். எதை அவர் விரும்பி சாப்பிட்டாரு, எதை அவர் சாப்பிடல, எதை அவர் மிச்சம் வச்சிருக்காரு, இப்படி தான் கண்டுபிடிப்பாங்க. நம்ம வீட்டில் அம்மாங்கள்லாம் இவன் வந்து முட்டை சாப்பிட மாட்டான், இவன் கறி சாப்பிட மாட்டான், இவன் காய்கறியே தொட மாட்டான்றதெல்லாம் அம்மாங்கெல்லாம் எப்படி கண்டுபிடிப்பாங்கன்னா நோட்ஸ் எடுக்க மாட்டாங்க. சாப்பாடை கொடுப்பாங்க, இவன் எதை சாப்பிட மாட்டானோ அதை வச்சு தெரிஞ்சுப்பாங்க. ஸோ இது வந்து உட்காந்து குறிப்பு எடுக்கிறது, இது வந்து ஏற்றுக்கொள்வது மாதிரி இல்லை. அதே மாதிரி நான் ஒரு இட்லியை உடச்சி பார்த்தா அதுக்குள்ளே கறி இருந்துச்சு. இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா திரைப்பட தோணியில் இருந்த மாதிரி நமக்கு ஒரு தோணுது. இது தவறாக கூட இருக்கலாம். ஆனால் ஒரு தலைவரை பற்றி பேசும் பொழுது அவருடைய வீர சாகச நிகழ்வுகளை வந்து நம்ம சொல்லி அவரை பற்றி ஒரு பிம்பத்தை நம்ம அப்படி கட்டியமைக்கும் போது திரு பிரபாகரன் அவர்கள் இந்த மாதிரி விஷயங்களெல்லாம் பேசும் பொழுது இளைஞர்கள் மத்தியில் வந்து பிரபாகரன் அவர்களுடைய பிரபலம் வந்து இந்த மாதிரி விஷயங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு தரப்பு மக்களுக்கு கொண்டு போய் சேர்த்ததில் ஒரு பெரிய பங்கு நம்ம அண்ணன் சீமானுக்கே இருக்குது. சரி, இப்போ தமிழக மக்களை பொறுத்த வரைக்கும் தமிழக மக்கள் வந்து எந்த அளவுக்கு அரசியல் புத்திசாலிகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கடந்த பதினோரு வருடமாக மத்தியில் பாஜக ஆட்சி செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. எப்படியாவது Tamilnadu டில் நமக்குன்னு சொல்லி ஒரு ஹோல்டை எடுத்துடணும், இந்த வாய்ப்பை பயன்படுத்தி அப்படின்னு முயற்சி செய்கிறாங்க. ஒரு அரசியல் கட்சியாக அவங்க முயற்சி செய்கிறதுல தப்பு இல்லை. ஆனால் இன்னும் அவங்களால அவங்க நினைச்ச ஒரு விஷயத்தை Tamilnadu டில் சாதிக்க முடியலை. காரணம் தமிழக மக்களினுடைய அரசியல் தெளிவு. தமிழகம் மற்றும் கேரளா மக்களை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் அட்வான்ஸ்லேயே இருப்பாங்க. ஸோ அவங்கள வந்து அவ்வளவு சாதாரணமாக தமிழக மக்களை பொறுத்த வரைக்கும் யாராலையும் எந்த ஒரு அரசியல் கட்சியிலையும் அவ்வளோ சாதாரணமாக ஏமாற்ற முடியாது. நடப்பதை அனைத்தையுமே கவனிப்பாங்க. அது வந்து திமுகவாக இருக்கட்டும், அதிமுகவாக இருக்கட்டும், பாஜகவாக இருக்கட்டும், CONGRESS ஆக இருக்கட்டும், இப்போ கட்சி ஆரம்பிச்சிருக்கிற தாவேக்காவாக இருக்கட்டும், சீமானா இருக்கட்டும், யாராக வேணா இருக்கட்டும், நடப்பவைகள் அத்தனையுமே அவங்க வந்து கவனிப்பாங்க, காத்திருப்பாங்க, வாய்ப்பும் கொடுப்பாங்க. ஆனால் ஒரு கட்டத்துக்கு மேலே அவங்க தன்னுடைய முடிவை இறுதியாக எடுத்துருவாங்க. இந்நிலையில் எங்களுடைய சேனலில் நீங்கள் கொடுக்கக்கூடிய ஆதரவு என்பது எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்வது, எங்கள் முடிந்தால் எங்களுடைய இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் இதை மற்றவர்களிடம் ஷேர் செய்யுங்கள். அது மட்டுமே தான் நாங்கள் இந்த வீடியோ இது போன்ற வீடியோக்களை தொடர்ச்சியாக நாங்கள் செய்வதற்கு எங்களுக்கு பெரிய உந்துதலாக இருக்கும். நன்றி.